புதுச்சேரி முத்தையால்பேட்டையில் பாரதிதாசன் மகளிர் கல்லூரி வாசலில் உள்ள ஆட்டோ ஸ்டாண்டில் நமது கதாநாயகன் ஆட்டோவில் சாய்ந்து கொண்டே இன்று கல்லூரியில் பேராசிரியர் சொல்லிக் கொடுத்த கணக்கை கைகளில் ஸ்லேட்டை பிடித்தபடி எழுதும் குச்சி பல்பம் வைத்து போட்டு பார்த்து கொண்டு இருந்தான். தவறாக போனால் அழிக்க ஒரு துணியும் கையில் இருந்தது. சாரதி, டீ குடித்தாயா? கல்லூரியிலிருந்து வந்தவுடன் படிக்க ஆரம்பித்து விட்டாயே என்று காதர் கேட்க, இருங்கள் அண்ணன், இந்த கணக்கை முடித்து கொண்டு பேசுகிறேன் என்று கூறிவிட்டு, அபாடி முடிந்து விட்டது, இப்ப சொல்லுங்க அண்ணா. டீ குடிக்கலை, கல்லூரி விட்டதும் நேரே ஆட்டோ ஸ்டாண்டு வந்துவிட்டேன் என்றான் சாரதி என்ற பார்த்தசாரதி. பாரதிதாசன் மகளிர் கல்லூரியின் உள்ளிருந்து ஓடி வந்து சாரதி ஆட்டோவில் ஏறியவள், சொல்லு நடேசன் நகர் போகணும், எவ்வளவு என்றவனிடம், மீட்டர் ஓடுகிறது, ஆனால் சரியாக மீட்டர் காசு கொடுத்தால் போதும், என்ன எழுபது ரூபாய் கிட்டதான் வரும் என்றான் சாரதி. ஏன்தான் இந்த ஆட்டோக்காரர்கள் எல்லாம் கொள்ளையடிக்கிறீர்களோ தெரியவில்லை என்றவுடன் ஜேம்ஸ் அண்ணன் காதர் அண்ணன் நடேசர் நகர் போக மீட்டர் சார்ஜ் கொடுங்கள் என்று கூறினால் கொள்ளையடிக்கிறோமா என்று கூறவும், போமா வேற ஸ்டாண்டு போ, எங்கள் சாரதி நியாயமாகத்தான் கூலி கேட்பான் என்று கூற, தெரியாமல் சொல்லிவிட்டேன், ஆட்டோவை எடு என்றாள். நடேச நகர் போனதும் அந்த பெண் இறங்கி ஐநூறு ரூபாய் தாளை நீட்ட, என்னிடம் சில்லறை இல்லை என்று கூற, நீயே வைத்துக்கொள் என்று கூறிவிட்டு மடமடவென்று பங்களாவுக்குள் நுழைந்து போய் விட்டாள். கிறுக்கு பிடித்த பெண்ணாக இருக்கும் போல என்று கூறிவிட்டு பக்கத்தில் உள்ள கடைக்கு ஓடி சில்லறையை மாத்தினான். வாட்ச்மேன் அண்ணனிடம், அண்ணே பிளீஸ் உள்ளே விடு அண்ணே என்று கூற கூர்க்கா உள்ளே விடவில்லை. ஐயா ஐயா என்று சத்தம் போட்டு கூக்குரல் இட உள்ளே இருந்து அந்த பங்களாவின் சொந்தக்காரர் செல்வம் வந்து, யார் நீ, ஆட்டோக்காரன் போல தெரிகிறதே என்று கேட்டவரிடம், சார் உங்கள் பெண் சில்லறை வாங்காமல் போய்விட்டது என்று கூறிவிட்டு சில்லறையை அவர் கையில் கொடுத்துவிட்டு ஆட்டோவை ஓட்டத் தொடங்கினான் சாரதி. இரவு சோலை நகரில் வாழும் ஏழை மக்களில் அவனும் ஒருவன். சாரதி வந்துட்டியா என்று கூறி அன்னம்மா ஆயா சுட சுட சோறா எடுத்து வந்து தட்டை அவன் முன் வைக்க, அஞ்சலை சாரதி இந்தாடா எல்லா காய்கறிகளும் போட்டு கருவாட்டு குழம்பு வச்சேன் என்று அவன் தட்டில் ஊற்ற, ஒரு கணம் கண் கலங்க, யாருமில்லாத எனக்கு எத்தனை உறவுகள் என்று கூற, கிறுக்கு பயபுள்ள நான் செத்த நீதான் கொல்லி போடணும் என்று அன்னம்மா ஆயா கூறினாள். அடுத்த நாள் தாகூர் கலைக்கல்லூரிக்கு கிளம்பும் போது காதர், டேய் இன்று கல்லூரி கட்டணம் கட்ட வேண்டும் என்று கூறினியே, அவன் சட்டை பையில் பணத்தை வைக்க அன்னை என்றவனை பார்த்து, நீதான் கல்லூரி கட்டணத்துக்கு வைத்த பணத்தை ஜேம்ஸ் பிள்ளை மருத்துவ செலவுக்கு கொடுத்து விட்டையே என்றார் காதர். அண்ண, அன்பு பாசம் நேசம் நிறைந்த இந்த மண்ணை நான் எப்பொழுதும் மறக்க மாட்டேன். எப்படியாவது இந்த முதுகலை கணிதம் முடித்துவிட்டு கல்லூரியில் சேர பிஹெச்டி பண்ண வேண்டும். சில கல்லூரியில் விடை விலை வேலை கிடைக்கும், சம்பளம் கம்மியாக இருக்கும் என்றான் சாரதி.
அங்கு வந்த அன்னம்மா சாரதி குப்பை எடுக்க ஆள் மூன்று நாட்களாக வரவில்லை என்று கூறினாள். நான் போகும்போது பார்க்கிறேன் என்று கூறி சைக்கிளை மிதிக்கத் தொடங்கினான். குப்பை தொட்டி அருகில் வந்தவன் காதில் ஒரு சத்தம் கேட்டு கண்டவன் நாய்கள் குப்பை தொட்டியை சுற்றி சுற்றி வந்தது. நாய்களை விரட்டிவிட்டு கண்டவன் மூச்சே நின்றுவிட்டது. கருவறையின் சுவடு கூட மாறாமல் பிறந்த குழந்தை குப்பை தொட்டியில் கிடைத்தது. நாய்கள் இரத்த வாடைக்குத்தான் குழந்தைகள் மீது பாய்ந்தன. அவசர அவசரமாக குழந்தையை தூக்கினான். நாய்கள் அவனை விரட்ட தன் குடியிருப்பை நோக்கி ஓடினான். அங்கு இருந்த எல்லோரும் நாய்களை அடித்து விரட்ட அன்னம்மா ஆயா இந்த குழந்தையை குளிப்பாட்டி வா என்று கொடுத்தான். அன்னம்மா ஆயா குழந்தையை குளிப்பாட்டி சேலையால் சுற்றி கொண்டு வந்தார். சாரதி பெண் குழந்தைடா, அதான் பெத்தவளே குப்பை தொட்டியில் எறிந்து விட்டாள். கருவறையிலிருந்து வந்த மகராசியே, உனக்கு கருவறையே கல்லறையாகி இருக்குமே இந்த சாரதி காணாமல் போயிருந்தாள் என்று ஒப்பாரி வைத்தார். ஆயா இரு என்று கூறி அஞ்சலை அக்கா ஒரு டம்ளர் பால் எடுத்து வா, பாவம் வயிறு ஒட்டி கிடக்கிறது என்று கூற அஞ்சலை பாலும் ஒரு சின்ன டம்ளரும் கொடுக்க குழந்தையை வாங்கி தன் மடியில் வைத்த சாரதி சங்கில் பாலை ஊற்றி அந்த குழந்தைக்கு குடிக்க கொடுத்தான். தலையை உயர்த்தி பிடித்து கொண்டு வாயின் ஒரு ஓரத்தில் சங்கை ஊற்றி கொடுத்தான். அத்தாடி, ஒரு டம்ளர் பாலையும் குடித்து விட்டதே என்று கூறி அஞ்சலையை முறைத்துவிட்டு டம்ளரை மூன்று தடவை பிள்ளை தலையை சுற்றி தரையில் கவிழ்த்தான். அண்ணம்மா, நீயே ஒரு பெயரை வைடா சாரதி என்று கூற அழகான கருப்பழகி என்று எண்ணியவன் கண்மணி என்றான். கண்மணி வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேல் ஆகிவிட்டது. சாரதி கூட சேர்ந்து அவளும் அந்த நகர் மக்களுக்கு செல்ல பெண் ஆகிவிட்டாள். காலை ஒரு வீட்டில், மதியம் ஒரு வீட்டில் என்றால் இரவு நேரம் சாரதி தன் வீட்டுக்கு தூக்கி கொண்டு போய் விடுவான். இரண்டு வருடங்கள் ஓடின. மாமா, நானும் உன் கூட ஆட்டோவில் வருவேன் என்று அடம் பிடித்து உட்கார்ந்து கொண்டது கண்மணி பாப்பா. மக்களின் மத்தியில் வாழ்ந்தால் விரைவில் பேசவும் ஆரம்பித்தாள். சாரதி ஒரு முதுகலை விடுத்து முடித்துவிட்டு பிஹெச்டி செய்ய ஆரம்பித்தான். வேலையும் பார்க்க ஆரம்பித்தான். எய்ட்ஸ் விழிப்புணர்வு முகாம், இரத்த தான முகாம், கண்தான முகாமெல்லாம் நடத்துவான் சாரதி. சோலைநகர் மக்களுக்கு சாவா திருமணமா சாரதி இல்லாமல் நடக்காது. ஒருமுறை ஆட்டோவை புதுச்சேரி பல்கலைக்கழகத்துக்கு வந்தவரை இறக்கிவிட்டு பார்த்தான். பெண்ணின் வாயை பொத்தி கடத்தி செல்வதை கண்டுவிட்டான். இந்த கார் அந்த பணக்கார வீட்டு பெண்ணுடையது அல்லவா என நினைத்து கொண்டே காரை பின்தொடர்ந்தான். டே ஆட்டோக்காரன் நம் பின்னே வருகிறான் என்று ஒருவன் கத்த சாதரி சாரதி சுதாரித்து கொண்டு காவல்துறைக்கு போன் செய்து சொல்லிவிட்டான். அவனை காரில் வந்தவர்கள் தாக்க ஆரம்பிக்க சாரதியும் கூடவே சண்டை போட்டான். அவன் ஆட்டோவை உடைத்தார்கள். அவன் தலையில் கட்டையால் அடித்தும் இவன் சண்டை போடுவதையும் நிறுத்தவில்லை. காவல்துறை அதிகாரி ஜீப்பில் வரவும் ஓட ஆரம்பித்தவர்களை விரட்டி பிடித்து காவல் நிலையம் கொண்டு சென்றார்கள்.
செல்வம் வேகமாக ஸ்டேஷனுக்கு வந்தார். ரத்தத்தோடு சாரதி நிற்பதை கண்டார். சுடர், என்னம்மா இப்படி என்று மகளை கட்டி கொண்டார். அப்பா, இன்று வந்த புது டிரைவர் நான் பல்கலைக்கழகம் வந்து திரும்பும்போது நிறுத்தி இவர்களை ஏற்றி கடத்த பார்த்தான். நல்ல வேளை என்னை இவர் காப்பாற்றி விட்டார் என்றாள். காவல்துறை அதிகாரி சாரதியை பாராட்டினார்கள். செல்வம் த அவனது ஆட்டோவை புதுப்பித்து கொடுத்த என்ன உதவி வேண்டுமென்றாலும் என்னை கேள் என்றார். சாரதியும் சரி என்றார். பணம் கொடுத்த செல்வத்திடம் மறுத்துவிட்டான். அதிலிருந்து சுடர் அவனை காதலிக்கத் தொடங்கிவிட்டாள். கண்மணி அவன் மார்பில் தான் தூங்குவாள். ஒரு நாள் அவன் கண்மணியை எழுப்பி அவளுக்கு பலகாரம் ஊட்டிக் கொண்டு இருந்தான். உள்ளே வந்தாள் சுடர்விழி. சாரதி, நான் உன்னை காதலிக்கிறேன், உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று கண்களில் உணர்ச்சி பொங்க கூறினாள். சுடர், நான் உன்னை காப்பாற்றினேன் என்ற இந்த முடிவுக்கு வந்தாயா? நான் சினிமா கதாநாயகன் கிடையாது. உன்னிடத்தில் யார் இருந்தாலும் இதைத்தான் நான் செய்திருப்பேன் என்றான் சாரதி. உடனே நீ என்னை திருமணம் செய்து கொண்டால் உன் வாழ்க்கை பாதையே மாறிவிடும் என்றாள் சுடர்விழி. ஆனால் சாரதி மறுத்துவிட்டான். நான் இந்த மண்ணின் மைந்தன், இந்த இடத்து மக்களுக்குத்தான் சொந்தமானவன். ஆனா என்னை வளர்த்து ஆளாக்கியவர்கள் இவர்களை மறந்துவிட்டு நான் உன் கூட வருவதா? இங்கேயே ஒரு வேலையை பார்த்து கொண்டு இதோ இவளுக்காகவும் வாழப்போகிறேன் என்று சொல்லவும் கண்மணி அவன் கால்களை கட்டிப்பிடிக்க அவளை தூக்கி கட்டி அணைத்து கொண்டான் சாரதி. இவளை நான் நன்றாக படிக்க வைக்க வேண்டும். எனக்கு நிறைய கடமைகள் உள்ளன. உன் தந்தைக்கு உனக்கு அழகான வாழ்க்கை அமைத்து கொடுப்பார். சுடர், நீ வீட்டுக்கு போமா என்று அவன் கூறவும் சுடர்விழி அழுக ஆரம்பித்து விட்டாள். வாசலை நோக்கி திரும்பியவள் தந்தை செல்வத்தை கண்டு அவர் அருகே சென்றவளின் தோளில் கை போட்டு வா மகளே என்றும் சாரதி மிகவும் நன்றிப்பா என்று கையெடுத்து கும்பிட்டார். பார்த்த சாரதி என்ற பெயருக்கு ஏற்றபடி நீ நடந்து கொண்டாய். இவளுக்கு புரியும்படியும் கூறினாயே, மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என் வருங்கால மருமகனே. நானே தேடி பிடித்திருந்தாலும் உன்னை போன்ற நல்ல உள்ளம் கொண்ட பையனை எனக்கு மருமகனாகவும் என் பிள்ளைக்கு நல்ல கணவனாகவும் கிடைக்க மாட்டான். நாங்கள் எங்கள் முடிவை சொல்லிவிட்டோம். நீ நன்றாக யோசித்து பார்த்து உன் முடிவை சொல். ஆனால் எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டாலும் அது நல்ல முடிவாக மட்டுமே இருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் வருகிறோம் என்று கூறிவிட்டு கிளம்பினார்கள். கண்மணி அவன் கன்னத்தில் முத்தமிட்டு, மாமா என்னை இங்கே விட்டுட்டு போக மாட்டேல்ல என்று கேட்ட கண்மணியின் கன்னத்தில் முத்தமிட்டு அவளை இறுக அணைத்து, கண்மணி நான் உன் கூட இங்கேயேதான் இருப்பேன் என்று அவளை அணைத்து கொண்டான் பார்த்தசாரதி. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நன்றி.